அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஏஞ்சல். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் பாரதி மானிய துவக்கப்பள்ளி ரெட்டிப்பட்டி. நான் தேசபக்தி பாடலை பாட வந்துள்ளேன். தேசமே தேசமே என் இந்திய தேசமே, சுவாசமே சுவாசமே நீ எங்களின் சுவாசமே. எங்கள் நாடு இது, எங்கள் பூமி இது, பிரிவினை எங்களிடம் கிடையாது. எங்கள் அன்பு தேசம் இது, அன்பு பூமி இது, பிரியப்படுத்தவே கூடாது. இதய வலி தொடங்கி குமரி முனை வரை திசை என்று உயிர்களை இழக்கின்ற போதிலும் எங்கள் நாடு இது, எங்கள் பூமி, பிரிவினை எங்களிடம் கிடையாது. எங்கள் அன்பு தேசம் இது, அன்பு பூமி இதை பிரியப்படுத்தவே கூடாது. எங்கள் பாரதம் எங்குள்ளோரோரினம், அன்பே புதுமொழி அது காட்டும் நல்வழி. எங்கள் பாரதம் எங்குள்ளோரோரினம், அன்பே புதுமொழி அது காட்டும் நல்வழி. சாரிகம பக பக பமகனி, சாரிகம பக பக பமகனி, சாரிகம பா சாரிகம பா சாரிகம பா. சாதி மதம் வேறு கலகம் புரிபவரை இரும்பு கரம் கொண்டு அடக்கிடுவோம். சண்டை சச்சரவின்றி வாழ்ந்திட அன்பின் வழிகளை உணர்த்திடுவோம். சமய மத இறங்க ஒற்று வழியாக அனைவரையும் இங்கு இறக்கிடுவோம். பெற்ற சுதந்திரத்தை பேரில் வாங்கவில்லை நமது செலவை இங்கு இறக்கிடுவோம். எங்கள் பாரதம் எங்குள்ளோரோரினம், அன்பே புதுமொழி அது காட்டும் நல்வழி. எங்கள் பாரதம் எங்குள்ளோரோரினம், அன்பே புதுமொழி அது காட்டும் நல்வழி. உனக்கொரு துயரங்கள் உடனடியாக உன் பிள்ளைகள் சேர்த்துமை காப்போம். உதிரத்தை சிந்தியும் உயிரினை தந்துமை தாய் திருநாட்டையும் காப்போம். தேசமே தேசமே என் இந்திய தேசமே, சுவாசமே சுவாசமே நீ எங்களின் சுவாசமே. எங்கள் நாடு இது, எங்கள் பூமி இது, பிரிவினை எங்களிடம் கிடையாது. எங்கள் அன்பு தேசம் இது, அன்பு பூமி இது, பிரியப்படுத்தவே கூடாது. நன்றி, வணக்கம்.